எனக்கு விளம்பரம் தேவையில்லை, ஜனாதிபதி ரணில் பகிரங்கம். ஜனாதிபதி தேர்தலில் தம்மை முன்னிலைப்படுத்தி விளம்பரப்படுத்துவதற்கு எண்ணவில்லை என்றும் தேசத்தின் மீது மட்டுமே கவனம் செலுத்துவதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். அத்துடன் இந்த ஆண்டு நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலானது தேசத்தின் எதிர்காலத்தை பற்றியது என்றும் குறிப்பிட்டார். ரணிலுக்கான ஆதரவை வெளிப்படுத்திய முப்பத்தி நான்கு கட்சிகள் மற்றும் கூட்டணிகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் முப்பத்தி நான்கு கட்சிகளும் கூட்டணிகளும் இணைந்து உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளன. குறித்த நிகழ்வானது இன்று பத்திரமுல்லையில் உள்ள விருந்தகம் ஒன்றில் இடம்பெற்றது. அந்த வகையில் இயலும் ஸ்ரீலங்கா எனப்படும் குறித்த உடன்படிக்கையானது மக்களின் எதிர்காலத்தை கட்டியெழுப்பவே கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும் இது வெறுமனே ஒரு அரசியல் கட்சி அல்ல எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். மருத்துவக் கல்லூரியில் நடந்த கொடூரம். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலையை கண்டித்து இந்தியா முழுவதும் நாளை வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் இந்தியா முழுவதும் வரும் ஆகஸ்ட் பதினேழு அன்று இருபத்தி நான்கு மணி நேரம் மருத்துவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருப்பதாக இந்திய மருத்துவர் சங்கம் தெரிவித்துள்ளது. கொல்கத்தா ஆர்ஜி மருத்துவ கல்லூரியில் நடந்த கொடூர குற்றம் மற்றும் சுதந்திர தினத்தன்று போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்தியா முழுவதும் ஆகஸ்ட் பதினேழு அன்று காலை ஆறு மணி முதல் ஆகஸ்ட் பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரம் மருத்துவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். தமிழ் பாடசாலை ஒன்றில் ஆசிரியை அடித்த உப அதிபர். பதுளை வெளிமடை கல்வி பணிமனைக்குட்பட்ட உடப்புசலாவ அலக்கொலை தமிழ் வித்தியாலயத்தில் பணியாற்றும் ஆசிரியை ஒருவர் கடமை நேரத்தில் தாக்குதலுக்கு இலக்காகியமை தொடர்பாக பாடசாலை உப அதிபர் உட்பட நால்வர் ஊவா பரணகம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ள நிலையில் இந்த கைது சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக ஊவா பரணகம போலீசார் தெரிவித்தனர். மேலும் கடந்த ஐந்து வருடங்களாக குறித்த பாடசாலையில் கடமையாற்றி வரும் ஆசிரியைக்கு சுமார் ஒன்றரை ஆண்டுகளாக மாணவர்களுக்கு கற்பிக்க பாடநேர சூசி வழங்கப்படாது பாடசாலை அதிபரால் ஓரங்கட்டப்பட்டுள்ளார். அதே நேரத்தில் பாடசாலையில் ஆசிரியராக புதிய நியமனம் வழங்கப்பட்டுள்ள அதிபரின் மகனுக்கு கூடுதலான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு பாதிக்கப்பட்ட ஆசிரியை பாடசாலையின் கற்றல் உள்ளிட்ட அனைத்து விடயங்களிலும் ஓரங்கட்டப்பட்டு வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பாடசாலையில் மேலதிக ஆசிரியர்கள் சேவைக்கு உள்ளதாக கூறி பாடசாலை அதிபர் பாதிக்கப்பட்ட ஆசிரியை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதே சந்தர்ப்பத்தில் அத்துமீறிய இடமாற்றத்தை கண்டித்து குறித்த ஆசிரியை கல்வி திணைக்களத்தின் மேலதிகாரிகளுக்கு புகார் செய்துள்ளார்.
தாய்வானில் ஆறு தசம் மூன்று ரிக்டர் நிலநடுக்கம். தாய்வானில் தொடர்ச்சியாக ஏற்பட்டு வரும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களால் மக்கள் அச்சமடைந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தாய்வானின் கிழக்கு நகரான ஹுவாலியனில் மீண்டும் ஆறு தசம் மூன்று ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நேற்றைய தினம் ஐந்து தசம் ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. அந்த வகையில் இது இரண்டாவது நிலநடுக்கம் என தெரிவிக்கப்படுகிறது.